ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம போன வீடியோலேருந்து எப்படி நம்ம கப் ஸ்டிச் பண்ணோம், எப்படி பட்டி ஸ்டிச் பண்ணி ஜாயின் பண்ணு பார்த்தோம். இந்த வீடியோலேருந்து ஃபுல்லாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கொக்கி பட்டி வி பட்டி எப்படி ஸ்டிச் பண்ண போகிறோம், எப்படிலாம் நம்ம நீட்டாக அந்த வி பட்டியெல்லாம் கொண்டு வரணும், அதெல்லாம் தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ரெண்டு பக்கமும் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது ஃப்ரண்டில் இல்லை ரெண்டு பக்கமும். ஃபஸ்ட்டு என்ன எடுக்க போகிறோன்னா, கொக்கி பட்டி தைக்க போகிறோம். கொக்கி பட்டி தைக்கிறதுக்கு எப்போவுமே உங்களோட ரைட் சைடு வச்சுருப்பீங்க தெரியுமா, அந்த ரைட் சைடில் உள்ளதை எடுத்துருங்க ஃபஸ்ட்டு. அந்த ரைட் சைடில் உள்ளது வந்து கரெக்டாக அந்த ரைட் சைடில் இருக்கும், ரைட் சைடு அதை எடுத்து வைங்க. ரைட் சைடில் இருந்து உங்களுக்கு ஒரு துணி வேணும் கொக்கி பட்டி தைக்க. ரைட் சைடு வெளிப்பக்கம் டாட்டெல்லாம் வெளியே இருக்குது, வெளிப்பக்கம் அதுலேருந்து வெளியே எடுத்து வச்சுட்டு அந்த கொக்கிப்பட்டி துணி எடுங்க. ஒரு சின்ன துணி லைட்டாக ஒரு 2.75 இன்ச்சு அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் 2.5 இன்ச்சு எடுத்தாலும் சரி தான், 2 இன்ச்சு எடுத்தாலும் சரி, உங்கள் அளவை பொறுத்து. நான் ஒரு 2.75 எடுத்திருக்கேன். ரெண்டும் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கொக்கி இப்படி கொஞ்சம் பெருசாக இருந்தால் கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்குமேன்னு சொல்லி தான் நான் ஒரு 2.75 அளவு எடுத்திருக்கேன். அதை டபுளாக ஃபோல்ட் பண்ணி அதை நீட்டாக அந்த எட்ஜில் ஒரு ஸ்டிச் பண்ணுங்கள். டபுளாக ஃபோல்ட் பண்ணணும். கொக்கி பட்டியை பொறுத்த வரைக்கும் டபுளாக ஃபோல்ட் பண்ணி வைங்க. டபுளாக நீட்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு சிசர் கொடுத்துருங்க. ஏன்னா அது டபுளாக ஃபோல்ட் பண்ணதை கொக்கி பட்டியை வெளியே வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். கொக்கி பட்டி வெளியே பார்த்து இருக்கணும். வெளியே இருக்க கொக்கி பட்டி உள்ளே தானே மடிஞ்சு உள்ளே தானே போகும். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 1/4 இன்ச்சு கேப்பில் ஒரு மடி மடிச்சிருங்க. அதில் ஒரு மடி பட்டிக்கிட்ட ஒரு மடிச்சிருங்க. அது எதுக்கு நான் சொல்கிறேன், மடித்து அது தையல் தைச்சிருப்போம் தெரியுமா, அதுக்கு மேலோடையே கொடுத்தாலும் சரி தான், இல்லை ஒரு 1/4 இன்ச்சு கேப் வச்சு கொடுத்தாலும் சரி தான். கரெக்டாக அந்த தையலுக்கு மேலோடி வச்சு அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிடுங்க. எங்கேயுமே வளைவு நெளிவே இருக்காது. ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிடுங்க. ஸ்டிச் பண்ணி சிசர் கொடுத்துருங்க. அடுத்து அதே மாதிரி உள்ளே பாருங்கள், எவ்வளோ நீட்டாக ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இப்போ மடிப்பு பகுதியை பாருங்கள், மடிச்சிருந்தோம்ல பாருங்கள், அங்கே தன்னால் மடிஞ்சிருக்கு. நீங்கள் மடிக்கணும்னு அவசியம் இல்லை, இழுத்து கொடுத்தோன்னா மடிஞ்சு வந்துட்டு அப்போ ஈஸியாக இங்கே மடித்து தைச்சிட வேண்டியது அந்த பக்கமும். அப்போ நீட்டாக என்ன செய்வீங்க, இப்போ நீட்டாகிட்டா அப்போ உங்களுக்கு தேவையே இல்லை. இப்போ அதுக்கு நான் ஒரு படிமான தையல். பொதுவாக படிமான தையல் நம்ம எதுக்கெல்லாம் கொடுக்குறோமோ அதெல்லாம் நீட்டாக இருக்கும். கொக்கி பட்டி, வி பட்டி, பட்டிக்கு, அதுக்கப்புறம் நம்ம அந்த கிராஸ் பீஸ் வைக்கும் போதெல்லாம் படிமான தையல் கொடுப்போம். அப்படி கொடுக்கும்போது ரொம்ப ஃபினிஷிங் நல்லா இருக்கும் பார்க்க. இப்போ படிமான தையல் கொடுத்து மிச்சம் இருக்க நூலெல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ அப்படியே உள்ளே மடிச்சிருங்க. இனி உள்ளே ஈஸியாக மடிஞ்சும் கொடுக்கும் உங்களுக்கு படிமான தையல் இருக்கும்போது. அது நீட்டாக இருக்கும், பார்த்துருக்கீங்கல்ல. நீட்டாக மடித்து கொடுங்க. அதனால் நீட்டாக நல்லா மடித்து தேய்ச்சிருங்க. புடச்சி எதுவும் இருக்கக்கூடாது. எனக்கு லைட்டாக புடைக்கலை, நீட்டாக தான் வந்துச்சு எனக்கும். அதை அப்படியே முதல்ல ஒரு எட்ஜில் வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். அதை நான் இப்போ ஏன்னா கொஞ்சம் கனமான துணியில் லைட்டாக ஸ்டிச் பண்ணுங்கள், ஊசி ஒடிஞ்சிரும். அதனால் மெல்ல ஸ்டிச் பண்ணி கொண்டு வந்துட்டு அப்படியே தூக்கி அந்த ஸ்ட்ரைட் லைனில் ஒரு ஸ்டிச் பண்ணி முடித்து பாருங்கள். கொக்கி பட்டி நீட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு.
கரெக்டாக அதே மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணி கொண்டு வாங்க. எவ்வளோத்துக்கு எவ்வளோ நீட்டாக ஸ்டிச் பண்ணுறீங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ உங்களுக்கு ப்ளவுஸ் ரொம்ப நீட்டாக இருக்கும். ஏன்னா இதே தான் நீங்கள் லைனிங் ப்ளவுஸ்லையும் இதே மாதிரி தைச்சி பழக போகிறீங்க. ஆனால் அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் தைச்சி பழகிறதுக்கு. அது ஒரு சிசர் கொடுத்துருங்க. இப்போ பாருங்கள், கொக்கி பட்டி பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். ஒரு பிசுறு கூட வெளியே தெரியல பாருங்கள். நம்ம ஸ்டிச் பண்ண கொக்கி பட்டியில் மடிப்பிள்ளைகள் எல்லாம் நீட்டாக இருக்குது. நான் ஏன் மேலே மடிக்கலைன்னா அதில் கிராஸ் பீஸ் கொடுத்து ஜாயின் பண்ணுவேன், அதனால் நான் மடிக்கலை மேலே. ஆனால் மற்றபடி எல்லாம் நீட்டாக இருக்குது. அடுத்து வி பட்டி. வி பட்டி வந்து லெஃப்ட் சைடில் உள்ள ஃப்ரண்ட் பக்கத்தை எடுத்து வைங்க. வி பட்டி வந்து உள்ளேருந்து வெளியே வரணும் உங்களுக்கு. கொக்கி பட்டி வந்து வெளியே இருந்து உள்ளே, வி பட்டி வந்து உள்ளேருந்து வெளியே. வி பட்டிக்கு அதேமாரி ஒரு 2.75 இன்ச்சுக்கு நான் துணி எடுத்து வச்சுக்கிறேன். 1/4 இன்ச்சு கேப்பில் மடித்து தைக்கணும். சைடில் ஓரத்தில் 1/4 இன்ச்சு கேப்பில் தான் மடிக்கணும். கொக்கி பட்டியை பொறுத்த வரைக்குமே டபுளாக ஃபோல்ட் பண்ணணும். வி பட்டியை பொறுத்த வரைக்கும் இப்படி 1/4 இன்ச்சு கேப்பில் ஒரு ஒன் சைடாக மடித்து வச்சா போதும். அது எதுக்கும் நான் சொல்கிறேன், ரொம்ப பெருசாக மடிச்சிடாங்க, அப்புறம் உங்களுக்கு கொக்கி பட்டிக்கு இந்த வி பட்டிக்கு வந்து உங்களுக்கு துணி பத்தாமல் போயிடும். தைச்சாச்சா? இனி அதை நீங்கள் அதே மாதிரி தான் கொக்கி பட்டி எப்படி ஸ்டிச் பண்ணீங்க, ஒரு மடி மடிச்சிங்களா, ஒரு 1/4 இன்ச்சு கரெக்டாக ஒரு 1/4 இன்ச்சு கேப்பில் அழகாக ஒரு இல்லைன்னா அது ஒரு ஃபூட் அளவு இருக்குது, அது ஒரு ஃபூட் அளவு ஸ்டிச் பண்ணுங்கள். அதே நான் ஒரு 1/4 இன்ச்சு கேப் நான் கொடுத்துருக்கேன், எனக்கு அது கரெக்டாக தான் இருக்குது. அதே மாதிரி நீளமாக ஸ்டிச் பண்ணி கொண்டு வந்துருங்க. வி பட்டியை பொறுத்த வரைக்குமே அதை அப்படியே திருப்பி ஒரு படிமான தையல் கொடுங்க. படிமான தையல் கொடுக்கும்போது நல்லா நீட்டாக குட் ஃபினிஷிங்கில் இருக்கும். அந்த மடிப்பெல்லாம் பார்த்தீங்களா நல்லா மடிஞ்சிருக்கு. அதுமாரி ஒரு படிமான தையலும் கொடுத்துருங்க. வி பட்டியை பொறுத்த வரைக்கும் நீட்டாக ஸ்ட்ரைட்டாக கொண்டு போங்க. கொண்டு போயிட்டீங்களா? முடிஞ்சா ஃபினிஷிங் நல்லா நீட்டாகிட்டா. இப்போ வி பட்டிக்கு இனி அடுத்து ஃப்ரண்டில் இப்போ எப்படி வி எல்லாம் வைக்கணும் நம்ம பார்க்கலாம். வி வைக்கிறதுக்கு அந்த மடித்த துணியை அதை அப்படியே நம்ம தையல் ஸ்டிச் பண்ணிருப்போம் பார்த்தீங்களா, அந்த ஸ்டிச் பண்ண தையலுக்கு நேராக அந்த துணி வரும் பாருங்க. கரெக்டாக மடித்து நீங்கள் அப்படி கொண்டு வந்தீங்கன்னா துணி கரெக்டாக வி பட்டி கரெக்டாக இருக்கும் பாருங்கள். கரெக்டாக இருக்குது பாருங்கள். கேப்பும் உங்களுக்கு நிறைய அந்த பக்கம் தைக்கும் போது ரொம்ப இதாக இருக்காது. அதே மாதிரி நல்ல லாக் ஸ்டிச் நல்லா கொடுத்துருங்க. லாக் ஸ்டிச் கொடுக்கும்போது வி பட்டி என்றைக்குமே கலராது. தயவு செஞ்சு ஒரு தையல் கொடுத்துறாங்க, டபுள் தையல் கொடுங்க. இல்லைன்னா அந்த இலையாடி இலையாடி தேய்ங்க. அந்த எடுத்து எடுத்து நான் தைக்கிற மாரி தேய்ங்க. நான் தைக்கிற மாரி நீங்கள் ஒரு தடவை தைச்சாலே உங்களுக்கு எத்தனை வருஷனாலும் வி பட்டி இருக்கும் பார்த்தீங்களா. அந்த தைச்சோம்ல எட்ஜில் அந்தமாரி லைட்டாக ஃபூட்டை தூக்கி முன்னும் பின்னுமா தேய்ங்க. செம்ம அழகாக நீட்டாக இருக்கும் உங்களுக்கு, இதுவும் ஆகாது. அப்புறம் அது மேலே மிச்சத்தை பிசுறு விட்டுருங்க. நான் ஏன் மேலே வெட்டு தைக்காமல் இருக்கேன்னா கிராஸ் பீஸ் கொடுத்து ஜாயின் பண்ணல, மடித்து தைக்கலை. அதுமாரி ஃபஸ்ட்டு வியை நம்ம ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு we பட்டி அதே மாதிரி ஆரம்பிச்சிருங்க. We shape தெரியுங்களா? We shape இங்கிலீஷில் படிச்சிருக்கீங்களா? வி, அந்த we shape கரெக்டாக கொண்டு வரணும். மேலே ஒரு வி தைச்சாச்சு. அடுத்து அந்த டாட் இருக்குது தெரியுமா, செகண்ட் டாட்டுக்கிட்ட அப்படியே கொண்டு வாங்க. பொதுவாக வி பட்டியை பொறுத்த வரைக்குமே 6 5 4 இந்த 3 எண்ணிக்கையில் தான் வி பட்டி வரும். அதே மாதிரி அந்த டாட்டுக்கிட்ட வச்சு அதே மாதிரி இப்படி நல்லா ஸ்ட்ரைட்டாக கொடுங்க.
இந்தமாதிரி நான் கொடுத்த நான் தையல் எப்படி கொடுக்கணும் அதேமாரி கொடுங்க. உங்களுக்கு வீப்பட்டி எத்தனை காலனாலும் உங்களுக்கு பிரியாமல் நீட்டாக இருக்கும். சும்மா சிங்கிள் தையல் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்றைக்குமே வீப்பட்டி ஒரு 2 தாக தான் போட முடியும். போக போக நூல் இலைகள்லாம் பிரிஞ்சிடும். அடுத்து பட்டி கிட்ட கொண்டு வாங்க. மூணாவது தையல் பட்டி கிட்ட. இந்த 3 தையல் ஃபஸ்ட்டு மேலே டாட்டு பட்டி, இந்த 3 கரெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் தைக்கிற வீப்பட்டி ப்ளவுஸ் போடும்போது டைட் இல்லாமல் நீட்டாக இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டாக தைச்சிட்டோம் பாருங்கள். அப்புறம் 4 5 நீங்கள் கீழே உங்களுக்கு தேவையான அளவுக்கு தைச்சிருங்க. 4 5 ரொம்ப முக்கியம் இல்லை, ஃபஸ்ட்டு 3 கண்டிப்பாக மெயின். அதுமாதிரி லாஸ்ட் உள்ளது அந்த எட்ஜில் தைக்கணும். 4 அதில் உங்களுக்கு தேவையில்லை, ரொம்ப ஸ்ட்ரெஸ் கொடுத்து அளவு பார்த்து தைக்கணும் அவசியம் இல்லை. கொஞ்சம் எட்ஜில் கொஞ்சம் கிட்ட வந்து தைச்சிருங்க. அதை கொஞ்சம் அதே மாதிரி தான். அடுத்து லாஸ்ட் வந்து அந்த எட்ஜில் கரெக்டாக இருக்கணும். ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, முதலும் கடைசியும் கரெக்டாக இருக்கிற மாரி. அதேமாதிரி நம்ம 5 வீ பட்டியும் கரெக்டாக தைச்சிட்டோம் பாருங்கள். வி எப்படி இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. ஒரு கொக்கி போனாலும் எத்தனை வருஷம்னாலும் அந்த கொக்கி அப்படியே இருக்கும். நீங்கள் எத்தனை தடவை ப்ளவுஸை போட்டு போட்டு அடிக்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டாக தைச்சிட்டோன்னு பாருங்கள். இப்போ வி பட்டி ஃபுல்லாக முடிஞ்சு இப்போ ஹூக் பட்டி வி பட்டி எப்படி ஸ்டிச் பண்ணதுன்னு பார்த்தோம். இதேமாரி வீடியோஸை மேலும் பார்க்க என்னோடய சேனலை மறக்காமல் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.